இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரும்பு பாத்திரங்கள்லாம் எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுவும் இல்லாமல் அதில் எத்தனை மாதிரி இரும்பு பாத்திரம் இருக்குது, அது என்னென்னத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ பார்க்குற இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா விலை நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம தேர்ந்தெடுக்கிறது எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரியான இரும்பு எண்ணெய் சட்டி, தோசைக்கல் இந்த மாதிரி உள்ளதை நம்ம எடுப்போம். இது என்ன இரும்பில் செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் இரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராட் iron அப்படின்னு சொல்கிறது. இது எப்படின்னா இது நமக்கு ஒரு பிளேட்டு மாதிரி உள்ள இரும்பை தகடு மாதிரி உள்ளதை அதை அப்படியே தட்டி வளைச்சி செய்கிறது தான் இந்த ராட் iron அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ அடுத்ததாக இது எல்லாத்துலேயுமே பாருங்கள் கொஞ்சம் துரு ஏறுனது மாதிரியே அப்படியே இருக்கும். இதை நம்ம கழுவுன பிறகு அதை அப்படியே நம்ம எண்ணெயை தடவி அப்படியே வச்சிட்டோம்னாக்கா இந்த துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு நமக்கு கம்மியாக இருக்கும். இந்த பாத்திரங்கள்லாம் தாராளமாக நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி cast iron. Cast iron அப்படின்னாக்கா வார்ப்பு இரும்பு. வார்ப்பு இரும்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இதை அப்படியே காய்ச்சி ஒரு மோல்டில் அப்படியே ஊற்றிடுவாங்க. தோசைக்கல் வேணுமா, இல்லை எண்ணெய் சட்டி வேணுமா, இல்லை ஃப்ரை பேன் வேணுமா, அதுக்கு தகுந்தது மாதிரி அவங்க ஊற்றிடுவாங்க. இதில் கொஞ்சம் கூட அவங்க கலப்பு எதுவுமே கலக்காமல் இந்த மாதிரி செய்வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கடாயெலாம் ஒன்று எடுத்தாலும் அதோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த cast iron சமையலுக்கு மட்டுமே தான் நமக்கு பயன்படும். வேறு எதுக்குமே இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது கீழே விழுந்துச்சுனாக்கா தெறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இதை நம்ம சீசனிங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்யூடை ஒரு சொட்டு அளவு சேர்த்துக்கோங்க. அதை தேய்ச்சி கழுவிட்டு நல்ல துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் நம்ம அதை எண்ணெயை தடவி இதை சூடு பண்ணின அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம மறுபடியும் இந்த ஹீட்டெலாம் ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி ஒரு மூணு தடவை நம்ம செய்யணும். மூணு நாள் தொடர்ந்து செஞ்சால் போதும், நமக்கு சீசனிங் ஆகிடும். இதை பாருங்கள், இது எல்லாமே வள வளன்னு அப்படியே கைப்பிடி பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது. இந்த கைப்பிடி இப்போ புதுசாக வந்திருக்குது. ட்ரை பிளேயில் செஞ்ச கைப்பிடி. இதுவுமே உங்களுக்கு துரு பிடிக்காது. ரொம்ப நாளைக்கு அப்படியே இந்த கைப்பிடி கூட நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ அடுத்ததாக இப்போ பாருங்கள், இந்த தோசைக்கல் தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக உள்ள தோசைக்கல். இது எதில் செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் iron. இது எஃகு சேர்ந்தது மாதிரி உள்ள இரும்பு. இரும்பு உங்களுக்கு முக்கால் பாகம் இருக்கும், எஃகு கால் பாகம் இருக்கும். இது cast iron மாதிரி நம்ம இரும்பு உருக்கி அதில் இருக்கிற தூசி துகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு செய்கிறது மாதிரி கிடையாது. இதை மிஷினில் கொடுத்து நல்லா அடித்து இதை வளைச்சி இதை நமக்கு எந்தெந்த இது மாடல் வேணுமோ அந்த மாடலில் செஞ்சுருவாங்க. இதுவே கொஞ்சம் பிளேட்டு மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக உங்களுக்கு செய்கிறது மாதிரி உள்ளதெல்லாம் சிம்பிளாக கையாலேயே உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் செஞ்சுருவாங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் லைட் வெயிட்டாக இருக்கும். நான்ஸ்டிக் மாதிரி நமக்கு எதுவுமே இதில் ஒட்டாது. இதை பார்த்தீங்கன்னாக்கா லைட்டு வெயிட்டாக இருக்கிற இந்த மாதிரியான நம்ம எண்ணெய் சட்டி, தோசைக்கல் இந்த மாதிரி உள்ளதுலலாம் நம்ம சமைச்சிட்டு சமைச்ச உடனேயே நம்ம அந்த சமைச்ச பொருளை நம்ம வெளியே எடுத்துடணும். இல்லைனாக்கா கலர் அப்படியே நமக்கு மாறிடும். அயன் சத்து நம்ம உடம்புல குறைச்சலாக இருந்துச்சுனாக்கா இரும்பு சாமானில் நம்ம அடிக்கடி நம்ம சமைக்கணும். இந்த எண்ணெய் சட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல வெயிட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் சட்டிலாம் உங்களுக்கு வீட்டுக்கு நம்ம கதவு, ஜன்னல், வேலி இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு எந்த இரும்பை யூஸ் பண்ணுவாங்களோ அந்த இரும்பை தான் இதுக்குமே யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஸ்டீல் iron. ஸ்டீல் iron தான் வீடு கட்டுறதுக்கும் நம்ம கம்பி உள்ளே கட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம ஜல்லி கரைச்சி ஊற்றி வீடு கட்டுறதுக்கு தூண்லாம் நம்ம நிறுத்துவாங்க. அந்த மாதிரி உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரியான இரும்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எது எது எந்தெந்த இரும்பில் செய்கிறது, நம்ம எப்படி அதை பழக்கணும், எப்படி அதை நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக உள்ளதெல்லாம் பாருங்கள், ஒரே ஒரு சீல்டு மட்டும் வச்சு லைட்டாக உங்களுக்கு அடித்து எடுத்துருவாங்க. இந்த சின்ன எண்ணெய் சட்டியோட விலையெல்லாம் உங்களுக்கு எழுபது ரூபா, எண்பது ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சீப்பான ரேஞ்சு. இது நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா சோப்பு போட்டு கம்பி ப்ரஷ்ஷு போட்டு கழுவி தேய்ச்சி எடுக்காமல் இதை அப்படியே சுடு தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு அப்படியே ஒரு டவலை போட்டு தொடச்சி எடுத்துருங்க. லாஸ்ட்டாக டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இதில் தடவி வச்சிட்டிங்கனாக்கா ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த இரும்பு சாமான்லாம் அப்படியே இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும் எந்தெந்த பொருள்லாம் நம்ம வாங்கினு, எப்படிப்பட்ட பொருளெல்லாம் நம்ம பார்த்து வாங்கினு, இரும்பில் எத்தனை மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?